ஆனா டே, அடுத்த ஜென்மம்ன்னு ஒன்னு இருந்தா இந்த அக்கா தங்கச்சிகளோடலாம் பிறக்கவே கூடாடா. ஏண்டா, அந்த பிள்ளைங்களை மட்டும் தான் நீங்க பெத்தீங்களா? ஏன் எங்கெல்லாம் என்ன குப்பை தொட்டியில இருந்து எடுத்துட்டு வந்தீங்க? ஏதாச்சும் நல்ல நாள் போலனா ட்ரெஸ் மட்டுமா வாங்கி தரீங்க? அதுக்கு மேட்ச தோடு, கிளிப்பு, பாசி, வளையல், செருப்பு எல்லாம் வாங்கி தரீங்க. எங்களுக்கு நான் மட்டும் ஒத்த பேண்ட் சட்டை. ப்பு! பொம்பளை பிள்ளைங்களை நான் மட்டும் காதுல, கழுத்துல, கையிலன்னு வாங்கி போட்டு அழகு பாக்குறீங்களே, எங்களுக்கு இந்த ஒத்த அருணா கயிறு. ஆனா டே, இதனால ஒரே ஒரு பிரயோஜனம்டா. நீங்க வாங்கி தர பேண்ட்ல எலாஸ்டிக் போச்சுன்னா இதாண்டா என் மானத்தை காப்பாத்துது. விடிஞ்சதுல இருந்து அடைஞ்சது வரைக்கும் ஒரு நாளைக்கு 10 தாட்டி கடைக்கு அனுப்பி விடுறீங்க. ஆனா இதே இது பொம்பளை பிள்ளைங்கன்னா மட்டும் பாவம்டான்னு சொல்றீங்க. ஏன் நாங்களாம் பாவம் இல்லையா? அதானே, உங்களை பொறுத்த வரைக்கும் நாங்களாம் மனுஷனே கிடையாது. ஆனா இதெல்லாம் கூட தாங்கிக்கலாம்டா. திங்கிற விஷயத்துல கூட என்னோட அவளுக்கு தான்டா 2 பீஸ் அதிகமா போடுறீங்க. கேட்டா அவ அடுத்த வீட்டுக்கு போய் வாழ போறான்னு சொல்றீங்க. ஏன் எனக்கு பாக்குறவ மட்டும் சமையல PhD முடிச்சவளையா கட்டி வைக்க போறீங்க? எனக்கு வரவளுக்கு அடுப்பு பத்த வைக்குமா தெரியாதோ?
சோலி முடிஞ்சுச்சு.
என்ன? சும்மா.
சும்மா.
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை.